ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பெசகா வியாழன் அன்று நம்மளுடைய இயேசு கிறிஸ்து 12 சீடர்கள் உட்கார வச்சு இரவு அத்தாழம், அதாவது கடைசி இரவு அத்தாழம் அன்னைக்கு சாப்பிட்ட நாளை தான் வந்துட்டு இந்த பெசகா வியாழன் புனித வியாழனாக கொண்டாடுறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இன்றி அப்பம்னு சொல்லிட்டு கேரளத்துலலாம் சொல்லுவாங்க. அன்றைய நாள் கேரளத்துல எல்லாம் நைட்டு எல்லார் வீட்லேயும், எல்லா கிறிஸ்துவ மக்கள் வீட்லேயும் இன்றி அப்பம் செய்வாங்க. குடும்பத்தோடு செஞ்சு சாப்பிட்டு குடும்பத்தோடு பிட்டு சாப்பிடுவாங்க. அது ஒரு ஆச்சாரமாக, அதாவது ட்ரெடிஷ்னலாக வந்து அதை இன்றைக்கும் நம்ம கேரளத்தில் செஞ்சுட்டு வராங்க நம்ம ஊரில். அதே மாதிரி தான் இங்கேயும் நிறைய பேர் செய்கிறாங்க. சென்னையிலையும் தமிழ்நாட்டிலையும் செய்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நம்ம அது ஏன் இன்றி அப்பன்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குருசு, அதாவது இயேசு கிறிஸ்து நம்ம இறந்தார், அந்த குருசில் தானே இறந்தார். அந்த குருசில் இறக்கும்போது அவர் வந்துட்டு அதோடைய ரூபத்தில் வந்துட்டு INRIன்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருந்தது, இனிஷியல் இருந்தது. அதை தான் வந்து அதை எடுத்து இன்றி அப்பன்னு பேர் வந்தது. வாங்க அதை எப்படி செய்து வீடியோக்கெல்லாம் போய் பார்க்கலாம்.
நான் ஒரு 1/4 கிலோ பச்சரிசி எடுத்து வச்சுருந்தேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 3 ஹவர் ஊறினா போதும். அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு உளுந்து எடுத்திருந்தேன். அதையும் இந்த மாதிரி 3 ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இது ரெண்டும் அரைச்சிக்கலாம். பச்சரிசி தண்ணி கொஞ்சம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அது கூட உளுந்தையும் போட்டுக்கலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை அரை மூடி தேங்காவை துருவி இதை போட்டுக்கலாம். ஒரு 6 சாம்பார் வெங்காயம், 6 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் பொடி பண்ண சீரகம்,
1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க, அவ்வளோதான்.
இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு தட்டில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எதில் நம்ம வைக்கிறோமோ அந்த தட்டில் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எடுக்கும்போது சீக்கிரமாக வரும். இப்போ அந்த தேங்காய் எண்ணெயில் தடவிட்ட பிறகு, எல்லா இடத்தும் தடவிட்ட பிறகு இந்த மாவை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிற மாவை இதில் ஊற்றிக்கலாம். இது நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண வைக்கக்கூடாது, உடனே நம்ம ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம புளிப்பு இல்லாத அப்பம் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோம். அதனால வந்து உடனே அந்த மாவை வந்து நம்ம வேக வச்சிடணும். வேக வைக்கிறதுக்கு தான் நம்ம இதில் ஊற்றுறோம். இப்போ இதை ஊற்றிட்டு நம்ம வேக விடலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இட்லிக்கு கொத்து பாத்திரம் வந்து நம்ம கமுத்தி வச்சுக்கலாம். கமுத்தி வச்சுட்டு இந்த மாவை இதில் வச்சுக்கலாம். இந்த நம்ம ஊற்றி வச்சுருக்கிற மாவை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம குருத்தோலை ஞாயிறுன்ட்டு நம்மளுக்கு வந்துட்டு குருத்தோலை தருவாங்கல்ல, அந்த குருத்தோலையில் நான் வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன் இந்த குருத்தோலை. ஏன்னா இது நம்ம எப்போவுமே எடுத்து வைக்கிறது தான். வருஷம் வருஷம் அந்த குருத்தோலை ஞாயிறுன்ற அன்றைக்கி கொடுப்பாங்க. அதை எடுத்து வச்சுட்டு அதே ஓலையில் தான் நம்ம வந்துட்டு குருசை அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த மாவு மேலே வைப்போம். அப்போ தான் வந்துட்டு அதுக்கு ஒரு பெசகா வியாழத்துக்கு உண்டான அடையாளமாக இது நம்ம வச்சு ரெடி பண்ணுவோம். இப்போ நம்ம இது வந்து நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு நல்லா வேக விடலாம். சிம்மில் வேக விடுங்க.
அந்த மாவு வேகிறதுக்குள்ளே நம்ம பால் ரெடி பண்ணிக்கலாம். பாலுக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்துட்டு ஒரு கப்பு எடுத்துகிட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு அது கொஞ்சம் சூடு பண்ணிவிடுங்க. அந்த மண்ணெல்லாம் வந்து கீழே இறங்கி வரும். அதுக்காக நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ அதை சூடு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், சூடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ மண் பாருங்கள். இந்த மண்ணெல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். அதனால தான் நம்ம இதை சூடு பண்ணோம். பாருங்கள், பாதி தேங்காய் எடுத்திருந்தேன். அந்த பாதி தேங்காய் வந்துட்டு பால் எடுத்திருந்தேன். அந்த பாலை பாதி ஊற்றிக்கலாம். திருப்பி நல்லா பாதி ஊற்றிட்டு நம்ம கிண்டி விடலாம். நல்லா நல்லா கிண்டி விடுங்க. கரண்டி வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி பொடி சேர்த்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ண அரிசி பொடி இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கடைசியில் கொஞ்சம் பால் இருந்தது, அதையும் ஊற்றிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்மிலே வைங்க. ஏலக்காய் பொடி பண்ணதை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், அப்பத்துக்கு உண்டான பால் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த குருசு வச்ச அப்பம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது ட்ரெடிஷ்னலாக எல்லார் வீட்லேயும் செய்கிற ஒரு டிஷ்ஷு தாங்க இது. பெசகா வியாழன் அன்று, புனித வியாழன் அன்று எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. இதை எல்லோரும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க. அதேமாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.